அம்மா வீட்ல யாரும் இல்லைங்களா?
ஏம்மா?
ம். இல்லம்மா, ஓட்டு கண கணக்காக வந்திருக்கிறேன்.
சரி, உக்காருங்கம்மா.
ஹாய் சார், எப்படி இருக்கீங்க?
ஹாய், வாங்க வாங்க, நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா?
உட்காருங்க.
தண்ணி சாப்பிடுங்கம்மா.
எங்க இன்னைக்கு வண்டி ஓட்ட போலீங்களா?
இப்பதானம்மா வந்தேன்.
தண்ணி சாப்பிடுங்கம்மா.
தேங்க்ஸ்மா. ம். அப்புறம் சொல்லுங்க சார்.
நீங்க எப்படி இருக்கீங்க?
இப்போ தான் வந்தாங்க.
நல்லா இருக்கேன் சார்.
ஒரு நூற்றம்பது ரூபா ஜிபே கூட பண்ணல.
சார் நம்ம தான் ரொம்ப ஃப்ரெண்ட் ஆயிட்டோம்ல சார். அப்புறம் என்ன சார் ஜிபே காசு கேக்குறீங்க?
சரி,
ஆ தரேன் நான். இன்னைக்கு கூட நான் ஃபோன் எடுத்துட்டு வரல. எதுவுமே எடுத்துட்டு வர மாட்டேங்க நானு.
என்ன எப்போ பார்த்தாலும் எதுவுமே எடுத்துடலாம்.
ஆமாங்க, எதுவுமே எடுத்துட்டு வர மாட்டேன்.
சரி,
அம்மா அப்பாலாம் என்ன பண்றாங்க? அம்மா அது ஆ ஆ ஆ ஆ, எங்களுதும் சின்ன ஃபேமிலி தான்மா.
இதான் அம்மா, உங்க அப்பா, நான் என் குடும்பம்.
ஆ, அம்மா, நான், அப்பா, நான், மூணே பேர் தான். ஆ ஆ தெரியுமே, ரொம்ப நல்லவராச்சே.
என் புள்ள நல்ல புள்ளம்மா, சம்பாதிப்பான், நல்ல புள்ள ஏற்றுமா.
ஆட்டோல பேசும்போது பார்த்தேன்.
என்ன ஆட்டோவில் போகிறோம் வேலைக்கு தான்.
ஆ
ஆட்டோவில் எந்த ஒரு பொண்ணை பார்த்துட்டு அதே பித்தா ஆட்டோவில் பார்த்துங்கிறோம்,
அம்மா மாறுமா, ஏன் ஆமா
இதையே பண்ணிங்கிறோம். இங்கே வந்தாலும் வீட்டுக்கு வந்தாலும் செல்லை வச்சுக்கின்னு ஒரு பொண்ணு போட்டா வச்சுக்கின்னு அதே பார்த்துக்கின்னு அடிச்சுக்கின்னு படுத்துன்னுக்குறான்.
யாரு சார் அது?
காட்டிடவா?
காட்டுங்க சார், யார் அது? சார் நான் சார் அது.
நீங்க தானே போட்டோ காட்ட சொன்னீங்க, நான் காட்டிட்டேன்.
ஆமா. என்ன அங்கிள் இப்படி பேசுறாரு அவரு?
என்ன பண்ணுறது, என் புள்ள ஆசைப்பட்டு பார்க்க என்ன பண்ணுறது?
ஆசைப்பட்டான்.
ஆசைப்பட்டானா?
ஆ என்ன பண்ணுறது அதுக்கு?
அது எங்க அம்மா அப்பா தானே கேட்கணும்.
கேட்கணும், கரெக்டு தான்.
ம்.
இருந்தாலும் என் பிள்ளை ஆசைப்பட்டான்.
அப்படிங்களா?
நல்லா கஷ்டம் வேலையம்மா என் புள்ள சம்பாதிப்பான், நல்லா சம்பாதிப்பான்.
போவான், நல்லா சம்பாதிப்பான், ஆட்டோவில் தூங்குவான், வந்தால் வீட்டில் வந்து அங்கே தலைகாணி வச்சு படுப்பான்.
ம். என்ன சார்? சரி சார், நான் வீட்டுக்கு போறேன். எங்க வீட்டு அட்ரஸ் வேணா தரேன். அஹ் நீங்க வந்து அம்மா அப்பா வந்து கேளுங்க. உங்களையும் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
புரியுமா?
பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும்.
கண்டிப்பா.
கண்டிப்பா ரொம்ப பிடிக்குங்க, ரொம்ப பிடிக்கும். ஆஹ் ஆனா இந்த இதுலயும் வந்து நீங்க வண்டி ஓட்டி கௌரவமா சம்பாதிக்கிறீங்க பாருங்க, அந்த இது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். சரிங்களா? அஹ் சரி, ஆ, ஓட்டு நான் பேர் வீட்டு வீட்டுல உள்ளவங்க பேரு சார்?
என்ன இப்போ அம்மா நேரம் வரைக்கும் பேசினுக்கிற, என்ன தான் பேசுறீங்க? என்ன பிடிச்சிக்குதா உனக்கு?
நான் பிடிச்சிருக்கான்.
பிடிச்சிக்குது.
நீ ஏன் கேளம்மா, எனக்கு வெக்க வெக்கமா வருதும்மா.
ஏன்ம்மா என்ன பிடிச்சிக்குதாம்மா என் புள்ளையா?
பிடிச்சிருக்குதுங்க.
ஆ அப்பா அம்மாவை கேட்டுன்னு சொல்கிறீங்களா?
ஆ கண்டிப்பா சொல்றேன்.
நாங்கள் வந்து பார்க்குறோம்மா.
கண்டிப்பா.
சரிம்மா.
இது கணக்கு எடுக்கணும். அங்கிள் உங்க பேர் என்ன?
என் பேர் ராஜா.
ராஜாவா? ம் ம் வயசு அங்கிள்?
ம் கால்
அறுபத்தஞ்சு.
அறுபத்தஞ்சு. ம் சரி. ஆண்டி உங்க பேரு?
என் பேர் அமீர்தான்.
ஆமா, ஓகே. வயசு?
முப்பத்தி ஆறு.
ஆ, உங்க பேர்?
தெரியாதா?
ராஜா. சரி, ஓகே, நான் கிளம்புறேங்க.
சரிம்மா. ம்
ஆ, சரி, உடம்ப நீங்க நல்லா பாத்துங்க. ஓகே ஓகே, உடம்ப பாத்துங்க. நான் வெளில சந்திப்பேன். சரி, வரேன் ஆண்டி.
ஆ சரி.
வரேன்.
என்னடா என்ன அஞ்சு அஞ்சு பேசுகிற என்ன?
ஆட்டோல பார்த்தேன்னு சொன்னேன்.
ஆ எப்படி அது எப்படிடா பேசி முடிக்கிறது?
பொண்ணுதாம்மா, எப்படியாவது பேசி எனக்கு அம்மா அதுவே
இந்தா சாமி.
ஆ ஆ ஆ ஏன்பா அது என்ன
சொல்லிடுச்சுல. அப்பா இங்க வாப்பா, அட்ரஸ் தான் கொடுத்துச்சுல. ரெண்டு பேரும் எப்படியாவது
யாருக்கு
நல்ல பொண்ணா என்னன்னு தெரியாதா இப்ப லவ் பண்ணிட்டேன்ற எப்படி என்ன பண்றது?
தெரியாது எப்படா இது பண்ற?
அம்மா, பொண்ணு நல்லா இருக்குல்ல?
பொண்ணு நல்லா இருந்தா ஆ
பொண்ணு நல்லா இருக்குது, அவங்க குடும்பம் எப்படின்னு நான் எப்படிடா விஷயம் எப்படிடா தெரியும் உனக்கு?
நல்லா நல்ல குடும்பமா தான் இருக்குமா பேசுமா. அம்மா வார்த்தையே வரலம்மா.
ஆட்டால வந்தா கண்டுபிடிச்சிக்கின்னா நான் லவ் பண்றேன், நான் அவ தான் ஓனான்றேன். வீட்டு வந்தாலும் அந்த போர்க்கோலம் பொண்ணு பிடிச்சிக்குது, உனக்கு பிடிச்சிக்குது.
உன் பையனுக்கு கல்யாணம் ஆகணுமா வேணாமா?
டேய், எனக்கு கல்யாணம் ஆகணும்டா, அவங்க குடும்பம் என்னன்னு
ஆகணும்.
பாரு, ஒரு பெரிய பெரியவக்கெல்லாம் புள்ள பெற்று வச்சிருக்கு, நான் இன்னும் அப்படியே இருக்கிறேன்.
தெரியலையாடா. ஆ
கல்யாணத்தை பண்ணி விடுமா அம்மா, ப்ளீஸ்மா.
என்ன பண்றது? சரி சரி, என்ன பண்றதோ ஒன்றும் புரியல எனக்கு.
புரியலாம் வேணாம், நாளைக்கு போற அம்பத்தூர் பொண்ணை பிடிக்கிறோம், தாலியை கட்டுறோம், மேரேஜ்.
ஆ ஆ ஆ சரி சரி அப்பா.